கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கல்யாணம்னா இன்னொரு ஆள் கூட போய் பண்ணிக்கிறது கிடையாது. உனக்கு நீயா இருத்து, ரெண்டு இல்லை ஒன்று. இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி. யாருன்னா பார்த்து பாடாதீங்க. நீங்கள்லாம் எப்படி தான் இருக்கிறீங்க? ஆ, செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யாருக்கிட்ட கேட்டீங்க? அப்போ உள்ள பாதி பேர் இருக்கிறாங்க. உள்ள யாரு இருக்குது? உள்ளவே யாருன்னா வெளியே போய் கேட்டீங்க? அங்கே நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி, காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும், காலத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. கட்சி வரைக்கும் தனித்தனியாகவே வச்சுருந்துது. உண்மையிலேயே ஒன்றாயிட்டா நீங்கள் எங்கே ரெண்டு பேர்? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா? எப்படி இருக்கணும்? பார்த்தா பார்க்கணும், பேசினா பேசணும், நின்னா நிற்கணும், நான் தான் நடக்கணும், சிரித்தா சிரிக்கணும், அழுதா அழணும். அழுதுகினே சிரிச்சு நிற்பீங்க, சிரிச்சிக்கினே அழுது நிற்பீங்க. இது ஒரு பெரிய கூத்து உங்களுக்குள்ள. ஒரு பொம்மை லாட்டம் நடக்குது, ரொம்ப புதுமையாக இருக்குது. புரியுதா எப்படின்ட்டு? உங்களுக்கு யார் எதிரியே? உங்களுக்கு யார் நண்பன்? நீங்கள் தான் ஒரு ஆளாச்சு. உங்களுக்கு எப்படி எதிரி இருக்கலாம், நண்பன் இருக்கலாம்? அப்போ பாதி பேர் இருக்கிறாங்க உள்ளோ, அப்படி தானே? அதில் கொஞ்சம் பேர் அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் சில பேர் நண்பராகவும் இல்லாமல் எதிரியாகவும் இல்லாமல் பொதுவாக ஒரு 4 பேர் வர இருப்பான். மதிய அவன் வந்து ஒருத்தன் பேசுவான், டேய் என்ன இருந்தாலும் நீ சேர்த்து விட்டுறா. ஒரு கூட்டத்தை வச்சுன்னு வாழ்ந்துங்கிறீங்க, பார்க்கறதுக்கு ஒரே ஆள் மாதிரி போகிறது வர்றது, யாருமே என்ன இல்லை. யாருன்னா ஒருத்தர் வந்துருப்பாங்களான்னு பார்க்கறது. நான் ஐயோ 4-5 பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஒருத்தர் மேலேயும். பேய் பூச்சி நிற்கிறதா கூட பரவாயில்ல போல, அடிச்சு ஓட்டிடலாம். ரொம்ப தெளிவாக இருப்பாங்க 4 பேரும். அதான் பிரச்சனையே. அது என்ன பார்க்குற மாதிரியே இருக்கும், ஆனால் அவங்க உள்ளே பேசி நிற்பாங்க. கண்ணு மட்டும் இங்கே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உள்ளே பேசுவாங்க. இருந்தாலும் என்ன பேசிக்கிறான், இப்போ வரும்பார், ஓத்தா வரும்பாரு, நான் என்ன சொல்கிறதெல்லாம் விட்டானுங்க. இப்போ இங்கே ப்ரெசென்ட்லேயே கூட வீடியோலேயே கூட அப்படி தான் பார்த்துன்னு இருப்பாங்க. இன்னும் ஏன் ஓத்தா வரல?
ஏன்னா தேடுறது நம்ம அது மாதிரி தேட வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறது. மொத்தம் நீங்கள் அங்கெல்லாம் போங்க, அதுக்கு தான். அப்படி ஒரு டக்கு போகும்போதே ஒரு காவை விட்டுன்னு வச்சுக்க, அதில் போடுவான். இந்த மாதிரி ஒருத்தராகிட்டிங்கன்னா கல்யாணம்னா யார் தான்? ஒன்றா ஒருத்தர் தான். புரியுதா? நீங்கள் ஒன்றாயிட்டீங்கன்னாவே, நீங்கள் உங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருந்தீங்கன்னாவே வேறு யாருக்கும் ஒன்றா வேணாம். பிரச்சனை சண்டை சச்சரவே வராது. பிரச்சனை சண்டைலாம் எங்கே தான்? உங்களுக்குள்ள என்ன ஆகலை? ஒன்றும் ஆகலை. ஒன்றாயிட்டீங்கன்னா அது அதுவாகுது, நம்ம நம்மளாகிறோன்னு நினச்சின்னு கம்முன்னு இருப்பீங்க. நீங்கள் ஒன்றா ஆகாதனால தான் என்ன பண்ணுங்கிறீங்க? உங்களுக்குள்ள ரெண்டு பேரில் ஒருத்தரை கூட ஒத்து போகுது, அது எதிராளி இன்னொன்று கூட ஒத்து போகல. அதனால் விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. நம்ம போ என்னும் வார்த்தையால் வாழ்வென்கிறாய்ன்னு வைங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.